English Easy Than. இன்னைக்கு நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போறேன். இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க எப்பவுமே இங்கிலீஷ்ல கிராமர் தெரிஞ்சாதான் பேச முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கீங்கல்ல. அப்படி இல்லை, நீங்க நேட்டிவ் ஸ்பீக்கர் எல்லாம் நம்ம நம்ம அவங்க ஃபாரின் லாங்குவேஜ், இங்கிலீஷ்ங்கிறது ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் தானே, நம்ம இந்தியன் லாங்குவேஜ் வேற தானே. அப்போ நீங்க எப்படி இதையும் அதையும் டிரான்ஸ்லேட் பண்ணி பழகுறீங்க? அப்படி பண்ணக்கூடாது. அவங்க லாங்குவேஜ் உடைய ஸ்டைல்ல அவங்க வேற ஒரு மெத்தட்ல அவங்க வச்சிருக்காங்க, நம்ம நம்மளுடைய இதுல வேற மாதிரி வச்சிருக்கோம். அவங்களுக்கு முதல்ல ரெண்டாவது சென்ட வேர்டாவே நம்ம வேர்ப் போட்டுருவாங்க, நம்ம கடைசி வார்த்தையா தான் வேர்ப் போடுறோம். இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா லிட்ரலா டைரக்டா டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணி பார்த்து பேசுறீங்க. அதனாலதான் உங்களுக்கு உங்க பேசு நீங்க பேசுறது இங்கிலீஷ்காரன் பேசுற மாதிரி இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால நான் இன்னைக்கு சில வேர்ட்ஸ் கொடுக்குறேன். சாதாரணமா நம்ம ஒரு டேர்ம் சொல்லுவோம், அதை இங்கிலீஷ்காரங்க எப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க எப்படினாலும் நான் சொல்றேன், நீங்க டிரான்ஸ்லேட் தான் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி டிரான்ஸ்லேஷன் ஈஸியா இருக்க மாதிரியும் கொடுக்குறேன். ஜஸ்ட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இந்த டெஸ்ட். ஓகே, உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஃபைன். ஃபர்ஸ்ட் இது இது இருங்க இருங்க நான் தான் டெஸ்ட்னு சொல்லிட்டேன்ல, போய் யாராவது பேனா பென்சில் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா? அப்படியே உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறீங்க. போய் பேனா பென்சிலுக்கு இது எடுத்துட்டு வாங்க. அப்படி இல்லைனாக்கா, இல்லை மேம் எனக்கு சலுப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா பாஸ் வச்சுட்டு தான் நீங்க எனக்கு ஆன்சர் பண்ணி சொல்லணும். ஓகேவா? ஃபுல் வீடியோ அப்படியே டைரக்டா பார்த்துட்டு இருக்கக்கூடாது. Got it? Fine. The first sentence என்ன அப்படின்னாக்கா, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் என்னமோ பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி மீனிங்ல சொல்லுவாங்களே, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். இதுக்கு answer anybody can do anything. Anybody can do anything. Okay, second one, எங்க போய் தொலைஞ்ச? Answer where the hell have you gone? எங்க போய் தொலைஞ்ச? Where the hell have you gone அப்படி கேட்கணும். அடுத்தது, நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா அப்படி கேட்பாங்க. அந்த அந்த நான் யார் தெரியுமா? Do you know who I am? இந்த இடத்துல பாருங்க, நம்ம நார்மலா கிராமர் படிக்கிற ஆளுங்களா இருந்ததுனாக்கா ஹூ பக்கத்துல பி வெர்ப் தான் வரும், அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட் வரும் அப்படிங்கிற அந்த ரூல் எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸை கனெக்ட் பண்ற மாதிரி நீங்க மேக் பண்றீங்கன்னா அங்க தட் மறைஞ்சிருக்கும். Do you know that who I am அப்படிங்கிற மாதிரி வர மாதிரி இருக்கிறதுனால நீங்க சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் தான் நீங்க வேர்ப் போட முடியும். நீங்க டைரக்ட் ஸ்பீச் இன்டைரக்ட் ஸ்பீச்சை டீட்டெயில்டாக படிச்சிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ரூல் தெரியும். அதனால நீங்க எதை என்ன சொல்லணும்? Do you know who I am தான். அடுத்தது பெரிய இவன்னு நினப்பு, அது எப்படி சொல்வீங்க?
யோசிக்காம பாஸ் ரிலீஸ் பண்ணிட்டு ஆன்சர் பார்க்க வரீங்க, ஒத்துக்க மாட்டேன். He thinks himself as cat's whiskers. இந்த பூனைக்கு அந்த முடி இருக்கும்ல, அது ப்ரௌடு, அதுக்கு அதுக்கு ப்ரௌடான ஒரு விஷயம். ஸோ அது மாதிரி அவன் தன்னை அந்த மாதிரி நினைச்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி டேர்ம் தான் இங்கிலீஷ்காரங்க யூஸ் பண்ணுவாங்க. So he thinks himself as a cat's whiskers. Okay, அப்படின்னு அப்படி சொன்னோம்னா அவனும் அவன் பெரிய ஆள் மாதிரி நினைச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது, ஆஹ் உனக்கு சொன்னா புரியாதா? Can't you understand? Can't you understand? Do எல்லாம் போடக்கூடாது. உனக்கு சொன்னா புரியாதா? Can't you சொல்றேன், இது கூட புரிஞ்சுக்க முடியாதா அப்படி அர்த்தத்துல எடுத்துக்கணும். Can't you understand? Okay. அடுத்தது, சார் உன்னை கேட்டதா சொன்னாரு. இதுக்கு மாட்டினீங்க, இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு நான் பாக்குறேன். சார் உன்னை கேட்டதா சொன்னாரு. இதோடைய ஆன்சர் என்ன தெரியுமா? Sir asked after you. Sir asked after you அப்படி சொன்னாக்கா, ஆஹ் உன்னை கேட்டதா சொன்னாங்க, விசாரிச்சதா சொன்னாங்க, அல்லது எங்க போன அப்படின்னு கேட் அந்த மாதிரி கேட்டதா சொன்னாங்க, எனி திங் அதெல்லாமே இப்படித்தான் சொல்லுவோம். ஓகே, இப்ப பாருங்க, நீங்க நினைச்சது ஒண்ணு, நான் சொன்னது ஒண்ணா இருக்கா? அப்படி மாறி இருக்குன்னா ஏன் மேம் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க, நான் அதுல உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் பண்றேன். ஓகே, ஸோ எப்பவுமே பாருங்க, நம்ம ரெகுலரா என்ன டிரான்ஸ்லேஷன் பண்ணி அந்த மெத்தட்லயே நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதை அடையவே முடியாது. That is, நான் ஒரு செம்மையா இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு நினைச்சு தானே இந்த வீடியோ பாக்குறீங்க, அதை அடைய முடியாது. நீங்க அடாப்ட் பண்ணிக்கோங்க அவங்களுடைய கல்ச்சர் படி, அவங்களுடைய டேர்ம்ஸ் எல்லாம் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் படி நீங்க பேச பழகிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க பேசுற இங்கிலீஷ் எல்லாருக்கும் வாங்குற மாதிரி ஆயிடும். ஓகே, ரெகுலர் டிரான்ஸ்லேஷன்ல இருந்து எப்படியாவது வெளியில வந்துருங்க. வந்துட்டு டேர்ம்ஸ் அந்த ஃபுல் சென்டென்ஸையும் அப்படியே நீங்க எடுத்து அந்த அப்படியே எடுத்து நீங்க மானியத்தேனை போட்டு பேசிக்க வேண்டியதுதான். ஆஹ் நான் யார் தெரியுமா, அந்த மாதிரி அவ யார் தெரியுமா, அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் அவ யார் தெரியுமா அந்த மாதிரி பிஹேவ் பண்றா அப்படின்னாக்கா நீங்க ஆஹ் who I ஆம்ங்கிறதுக்கு பதிலா who she is அப்படின்னு மாத்தி பேசுங்க, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதெல்லாம் ஈஸி தானே. ஸோ எப்பவுமே அவங்க யூஸ் பண்ற, ஏன்னா இது நம்ம லாங்குவேஜ் கிடையாது, அவங்களுடைய லாங்குவேஜ். நீங்க அவங்க லாங்குவேஜை உங்களுக்கு இதுக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டு ஏன் இதுல என்ன தப்பு இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. இது கம்ப்ளீட்லி இங்கிலீஷ்காரனோட லாங்குவேஜ். அப்ப நீங்க நீங்க தான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாறணும். ஓகே, அதை மாத்திட்டு அவங்க என்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணி எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சா இங்கிலீஷ் எப்பவுமே ஈஸி தான். Thank you.